ப்ரோ, இப்போ இங்கே என்ன நடக்குது?
இப்போ வந்து நாங்கள் மீன் எல்லாம் வித்துட்டோண்ணா.
ஓ, சரி சரி.
வித்துட்டு வீட்டுக்கு கறி மீனுண்ணா இது எல்லாத்துக்கும்ண்ணா. நாங்கள் மொத்தம் 12 பேர் போனோம்.
போட்டில்?
போட்டில் 12 நாங்கள் ஒரு வாரம் கழிச்சு இப்போ தானே வந்தோம்.
எத்தனை நாள் போனீங்க? ஓ, சரி சரி.
12 பேர் போனோம். 12 பேருக்கு தேவையான கறி மீன், வீட்டுக்கு தேவையான கறி மீன், அது எல்லாத்தையும் நாங்கள் பிரித்து எடுத்துன்னு இருக்கோண்ணா.
மீன். கூறு போட்டுருவீங்க?
என்னண்ணா?
கூறு கூறு.
கூறு போட்டு ஆளுக்கு ஒரு ஒரு கூறு அப்படியே எடுத்துன்னு வீட்டுக்கு போவோம்ண்ணா.
ஓ, சரி சரி. இப்போ இதில் என்னென்ன மீன்லாம் பிடிச்ச மீன் எல்லாமே கலந்து வருங்களா?
ஆமாண்ணா, எல்லா மீனும் கலந்து இருக்கு. பண்ணா இருக்கு, பாறை இருக்குது, காணாத்த இருக்கு.
ஓ, சரி சரி.
வரிப்பாறை இருக்கு, நூலாண்ணி இருக்கு. எல்லா மீனும் கரெக்டாக எல்லாத்துக்கும் இருக்குண்ணா. எறா இருக்கு, கனவா இருக்கு.
ஓ, இப்போ ஒரு வாட்டி போனீங்கன்னா எத்தனை டன் மீன் பிடிச்சிட்டு வருவீங்கண்ணா?
சொல்ல முடியாதுண்ணா.
அது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காது. அது நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது.
கிடைச்சா உங்களுக்கு அதிகமா லாபம், கிடைக்கலன்னா நஷ்டம்.
கிடைக்கலாம் நஷ்டம். இதோ இப்போ போயிட்டு வந்தோம், ஒண்ணுமே கிடையாது.
ஆ, சரி சரி.
5 லட்ச ரூபா கடன்.
ஓ.
போயிட்டு வந்து என்னண்ணா பண்றது?
மீன் கிடைச்சாதான் உண்டு.
அப்படிதாண்ணா.
ஓ, சரி சரி.
இவர் தான் மாஸ்டர்ண்ணா. இவர் துணை மாஸ்டரு. தான் அங்கே தான் நிக்கிறாருலண்ணா. அவர் மாறி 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 உன்னை காமிக்கிறாங்க. மாறி தான் பெரும் மாஸ்டர். அவர் தான் கேப்டன் கேப்டன்.
ஓ, நீ உங்க வயசு என்ன ப்ரோ?
எனக்காண்ணா, எனக்கு 27ண்ணா.
நீங்க இந்த வயசுல எல்லாம் தெரியும் உங்களுக்கு அனுபவம் எல்லாம்.
அப்புறம் என்னண்ணா பண்றது? படிப்பு இருக்குது, நாலேஜ் இருக்குது. எங்க படிச்ச படிப்புக்கு யார் வேலை தரா?
ஓ.
இதுதான் நம்ம கஷ்டமே, தொழிலே இதுதான்.
தொழில் தான். நீங்க எல்லாம் ஒரு செட்டு, எல்லாமே ஒரே குரூப்.
நாங்க எல்லாம் ஒரே group தான்.